புத்தாண்டு பண்டிகை பல்வேறு கோவில்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி ஆலயத்தில் பணத்தால் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆங்கில புத்தாண்டு வழிபாடு நடத்தப்பட்டது. கோயில் பிரகாரம் முழுவதும் புதிய ரூபாய் நோட்டுகளை தொங்கவிட்டபடியும் விநாயகர் மற்றும் முருகன் சந்நிதிகள் பணப்பந்தலால் ஜொலித்தன. மேலும் சிவலிங்கத்திற்கு தங்க காசுகளால் அலங்காரம் செய்தும் பிரகாரம், கருவறை ஆகிய பகுதிகளில் பத்து, இருபது, நூறு, இருநூறு, ஐநூறு நோட்டுகள் வரை பயன்படுத்தி பணப்பந்தல் அமைக்கப்படும் ஐம்பொன் காசுகள் கொண்ட அலங்காரம் செய்யப்பட்டிருந்த காட்சி பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ சத்குரு சம்ஹார மூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் ஸ்ரீ சத்குரு சம்ஹார சுவாமிகளுக்கு பண அலங்காரம் செய்யப்பட்டு தங்க காசுகள், தங்கமுலாம் பூசப்பட்ட டாலர்கள், காயின்கள் ஆகியவை வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் சத்குருவின் உருவப்படமும் ஐந்து ரூபாய் நாணயங்களும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.